இன்னைக்கு கவுண்டவுன்ல இன்னைக்கு நாலாவது நாள்ல இருக்கும். நான்கு நாட்களில் ராம் லல்லா விமர்சையாக நம்ம எல்லாம் கார்த்திகை தீபாவளி மாதிரி கொண்டாட அந்த பிராண பிரதிஷ்டை நடக்க போகிறது. பல யுகங்களிற்கு அப்புறம் ஐநூறு வருஷமா அந்த கோவிலுடைய பூஜை சரியா நடத்தாட்டியும் சங்கிரமமாவது நம்ம எல்லாரும் அங்க செஞ்சுட்டு தான் வந்திருக்காங்க அயோத்தியில. சில சங்கராச்சாரியார் பெரியவர்கள்லாம் அதுல சில குறைகள் இருக்குன்னு சொல்றாங்க. இது கலியுகம் அப்படிங்கறதுனால மனிதன் பல குறைகள் செய்தாலும் எல்லாரும் சேர்ந்து செய்யும் முயற்சி என்பதனை பெரியவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வர். இது ஒரு அற்புதமான முயற்சி. பல பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் இதற்காக தியாகம் செஞ்சு அதற்கான பலனாக நம்ம அன்னைக்கு நல்ல தீபத்தை ஏற்றி நம்ம பெரியவங்க, நம்மளோட தாத்தா பாட்டி, யாரோடைய தாத்தா பாட்டியோ, மோடிஜி சொல்லும் பொழுது பெயரற்றவர்கள் யாரெல்லாமோ தானம் செஞ்சிருக்காங்க, யாரெல்லாம் பலி கொடுத்திருக்காங்க. இதுக்காக பல செங்கற்கள், ஆயிரக்கணக்கான செங்கற்கள் இந்தியா முழுவதிலிருந்தும் ராமநாமத்தை எழுதி பல வருஷங்களா அங்க கொண்டு போய் நம்ம எல்லாரும் சேர்த்திருக்கோம். அனைத்து உலகத்திலிருந்து அனைத்து நதி நீர்களையும் அங்க கொண்டு வந்து சேர்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு எஃபர்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜென்யூனான எஃபர்ட். இந்தியாவோல இந்தியாவில் இருக்கிற நீர்கள் மாத்திரம் புனிதமானது என்று எண்ணாமல் உலகத்தில் இந்த பூமி தாய் இல்லையா, பாரதம் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னா, பா என்றால் சூரியன் என்று அர்த்தம், ரதம் என்றால் சூரியன் எவ்வழியாக செல்கிறதோ அந்த வழியினை பின்பற்றி செல்லும் நாடு அப்படிங்கறதுனால பாரதம் அப்படின்னு சொல்றோம். ஆனால் பாரதம் மாத்திரம்தான் சூரியனை பின்பற்றி செல்கின்ற நாடா என்றால் கிடையாது. அனைத்து நாடுகளும் பாஞ்சியான்னு நம்ம எல்லா நாடுகளும் சேர்ந்து தானே இருந்தோம், அதுக்கப்புறம் தானே பிரிஞ்சோம். Before unknown time, ice age, அந்த மாதிரி பல ஏஜ், ஜுராசிக் ஏஜ்லாம் தாண்டி மனுஷன் இருக்கும்பொழுது அந்த நாடுகள் எல்லாம் பிரிந்து அப்புறம் இந்தியா வந்து ஒரு இந்த இடத்துல நம்ம வந்திருக்கோம். ஆக அனைத்து உலகத்திலிருந்து இருக்கும் நதிகள், எல்லா நதிகள் நதிநீரும் இன்று புண்ணியமானது. ராம் லல்லாவின் கோவில் கட்டுவதற்கு நம்ம பிரயோகித்ததுனால் அற்புதமான ஒரு தருணம் இது. ஹிந்துக்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கும் மனித நேயத்திற்கு முன் இந்த பாரத தேசம் எப்படிப்பட்ட பழம்பெரு பூமி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே குடையினில் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சான்றாக அமைந்திருக்கு அமைய போகிறது இந்த ராம் லல்லாவுடைய பிராண பிரதிஷ்டை. நாம் அனைவரும் சேர்ந்து மகிழ்வோம். இன்னைக்கு நம்ம நாம ராமாயணத்துல கிஷ்கிந்தா காண்டம் பற்றி படிக்க போறோம். ஏற்கனவே பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், அதுக்கப்புறம் ஆரண்ய காண்டம் படிச்சாச்சு. இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு, பதிமூணு நாமாக்கள் ராமந்த முடிச்சாச்சு ஸ்ரீராமச்சந்திர பிரபு. கிஷ்கிந்தா காண்டத்துல அஞ்சே அஞ்சு நாமமா முடிச்சுட்டாங்க. எவ்வளவு பெரிய சாப்டர் அது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர். மனிதன் இல்லாமல் குரங்குகளும் மிருகங்களும் நிறைய நம்ம ராமாயணத்துல டாக்குமெண்ட் பண்ணி இதெல்லாம் இந்த ரிஷிகள் எல்லாம் படிச்சிருக்காங்க, ஸ்டடி பண்ணிருக்காங்க, அனலைஸ் பண்ணி அதோட பிஹேவியர் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இதுல மனிதனுக்கு மிருகங்கள் எவ்வாறாக உதவியாக மிருகம் தோற்றம் கொண்ட மனிதனா, இல்ல அப்படிப்பட்ட விலங்கினங்கள் எப்படி உதவியாக இருந்தன அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃபா அமைஞ்சிருக்கு. ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ஹனுமத் சேவித நிஜ பத ராம், ஹனுமனினால் சேவிக்கப்பட்ட நிஜ பத ராம், அற்புதமான பாதங்களை பெற்ற ராமனே உன்னை நாங்களும் நாங்கள் எல்லாம் சேவிக்க போகிறோம் இருபத்தி இரண்டாம் தேதி. ஹனுமன் ஹனுமன் ராமனுடைய உறவை பற்றி பேச வேண்டும்னால் நம்ம பல நாட்கள் பல வருஷங்கள் பேசியாகணும். கம்பர் பேசும் பொழுது ஹனுமன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறானாம் ராமனிடத்தில். மஞ்சென திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சென தகைய ஆகி நளிர் இரும் பனிக்கு தேம்பா கஞ்சம் ஒத்து அலர்ந்த செய்ய கண்ண யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமமும் அனுமன் என்பேன். அப்பா அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு என்ன பெருமையா சொல்கிறார். வாயு புத்திரன், எங்க அப்பா வந்து வாயு ஆக்கும், என்னுடைய அம்மா வந்து அஞ்சனை அம்மா, நான் அவங்க வயத்துல பிறந்தவங்க. நீ பாக்குறதுக்கு எப்படி இருக்கேன்னு மஞ்சு என திரண்ட கோல மேனி, அவனுடைய கருகரு மேனி எப்படி இருக்கா மஞ்சு ஒத்தன்னு. அதாவது தமிழ்ல தெலுங்குல சான்ஸ்கிரிட்ல எல்லாம் எப்படி காமன் டேர்ம்ஸ் யூஸ் பண்றதுக்கு நிறைய ப்ரூஃப். மஞ்சு, மஞ்சு நீள் காவாலியான்னு தண்ணிக்கு சொல்லுவாங்க ஆந்திரால. மஞ்சுன்னா அங்க பனின்னு சொல்லுவோம், இங்க மஞ்சு என்று மேகத்தை சொல்கிறார். அந்த புஜங்கள் எல்லாம் பைசப்ஸ் ட்ரைசப்ஸ்னா நல்லா எக்ஸசைஸ் பண்ணி, க்ஷத்ரியன் அல்லவா, நல்லா எக்ஸசைஸ் பண்ணி க்ளவுட் மாதிரி இருக்கான், இந்த பாப்பாய் த செயலர்ல காமிக்கிற மாதிரி. சோ அந்த மாதிரி அற்புதமான ஃபிட்னஸ் இருக்கிற ராமர், அப்படிப்பட்ட கோல மேனியனே நஞ்சு என தகையா ஆகி உன்னுடைய கண்கள் தாமரை போன்ற கண்கள், அதை பார்த்தா மயக்கம் வந்துவிடும், நஞ்சு மாதிரி விஷமாகவே ஆகிவிடும் சில பெண்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். அற்புதமான ஒரு குரு சிஷ்யோட சிஷ்யனுடைய உறவு ராமனும் ஆஹ் ஹனுமனுடைய உறவும். ஹனுமன் சஞ்சீவி. இந்த ராம் லல்லா இங்க பிராண பிரதிஷ்டை செய்யும் பொழுது நிச்சயமாக அவர் எங்கிருந்தாலும் அந்த ராமனை நினைத்து கொண்டு இந்த நூத்தி நாற்பது பேரும் நூத்தி நாற்பது கோடி பேரும் ராமநாமத்தை சொல்லி கரையும் பொழுது நாம் ஹனுமனையும் கடந்துத்தான் அந்த ராமனிடத்தில் செல்ல வேண்டும் என்பதனை மறந்துவிட வேண்டாம். ஹனுமத் சேவித நிஜ பதராம் நத சுக்ரீவாபீஷ்டதராம். நத நதனா கைகூப்பி வணங்கி இருக்கும், வளைந்து இருக்கும் சுக்ரீவன், சுக்ரீவனிற்கு அபீஷ்டத ராம், அவனுக்கு இஷ்டப்பட்ட காரியங்களை செய்தானாம் ராமன். என்ன பிரச்சனை சுக்ரீவனுக்கு? எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை தான். எப்ப வந்த பிரச்சனை? பத்தாயிரம் வருஷம் முன்னாடியும் இருக்கிற பிரச்சனை ஒண்ணுதான், இப்பயும் இருக்கிற பிரச்சனை ஒண்ணுதான். என்ன? என்னுடைய மனைவியினை என்னுடைய அண்ணன் கவர்ந்து சென்று விட்டான். இப்போ மனைவியே அண்ணன் அண்ணா தம்பின்னு கிடையாது, இப்ப எல்லாருக்கும் ஒரே ஒரு குழந்தை தான். இப்ப போற டைவர்ஸ் ரேட்ஸ் எல்லாம் இந்தியால இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு இல்லையா? சோ ஒரு மேரேஜ் லைஃப்ல எல்லாராலையும் சாட்டிஸ்ஃபைடா இருக்க முடியல, நிறைய டைவர்சஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மனுஷனோட மனசு எப்படி இதெல்லாம் ஏற்றுக்கொள்வத ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஆறுதலாக அமைகிறது இந்த தர்மசாஸ்திரங்களான மகாபாரதமும் ராமாயணமும். சுக்ரீவனுடைய பிரச்சனை, தாரா அம்மாவினை காப்பாற்ற, தாரா அம்மா வாலியுடைய மனைவி, தன்னுடைய மனைவியான ரூமா, இரண்டு மனைவிகளை காக்க வேண்டிய கட்டாயத்தில் வருகிறான் சுக்ரீவன். வாலி இறந்து விட்டான் என்ற எண்ணத்தினால் அவன் அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறான். வாலி இறக்கவில்லை என்று ஒரு வருஷம் கழிச்சு வந்த உடனே சுக்ரீவனிடத்தில் கோபித்துக் கொண்டு தன் மனைவியினையும் சுக்ரீவனுடைய மனைவி இரண்டு மனைவிகளையும் தானே கவர்ந்து கொண்டு விடுகிறான். இது சுக்ரீவனுக்கு ரொம்ப டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிடுது. அதாவது நான் வேற வழி இல்லைங்கிறதுக்காக உனக்கு அபயம் கொடுத்தேனே வழியே உன் மனைவியை கவர வேண்டும் என்பதற்காக இல்லை. இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரிகேட்டான பாயிண்ட்ஸ். அதாவது ஒரு அந்த காலத்துல judges, supreme court judge case எல்லாம் எழுதினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு நம்மளுடைய இதெல்லாம். ஏன்னா ரொம்ப காமன் ஸ்டோரிஸ் கிடையாது. பட் நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஒருத்தர் ஒருத்தருக்கும் பிரச்சனை இருக்கே, எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும்னா இப்படிப்பட்ட நீதி கதைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணி பிராக்டிக்கலா ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எப்போ டென் தௌசண்ட் இயர்ஸ் பேக் இப்பயும் இருக்கு. ஆக ராமனை கண்டு சுக்ரீவன் வியந்து சரணாகதி அடைந்து சொல்கிறானாம். என்ன சொல்கிறான்? வாலியால் தனக்கு நேர்ந்த துன்பத்தினை முரண் உடை தடக்கை ஒச்சி முன்னவன் பின்வந்தேனை இருள் நிலை புறத்தின் காரும் உலகெங்கும் தொடர இக்குன்று அரண் உடைத்தாக உய்ந்தேன் ஆறுயிர் துறக்கலாற்றேன் சரண் உனை புகுந்தேன் என்னை தாங்குதல் தர்மம் என்றான். அப்பா, நான் என்னால முடியாம உன்கிட்ட சரணடைஞ்சிருக்கேன், எனக்கு உயிர் வாழறதுக்கும் தைரியம் இல்லை, எனக்கு என்னுடைய ஆட்சி செய்வதற்கு ஒரு மரத்தையோ ஒரு காட்டையினையோ கொடுக்க மாட்டேங்கிறான். என்னுடைய அன்பு ரூமா கிட்ட ஆசையாக இருந்து ரூமாவினை ஹனுமனுடன் சேர்ந்து கவர்ந்து மணம் செய்திருப்பாராம் அந்த குரங்கு அரசனான சுக்ரீவன். எனக்கு மனைவியும் இல்ல, சாப்பாடு தண்ணியும் இல்லாம நான் எப்படி வாழ முடியும் அப்படிங்கிற அத ஆக பாண்டவர்களுக்கு ஏற்பட்ட அதே கதியினை நம்ம இங்க பார்க்க முடியும். பாண்டவர்கள் எளியவர்கள், பாண்டவர்கள் இந்த பிறப்பினை கிண்டல் செய்து துரியோதனன் வந்து மனைவி குழந்தை எல்லாம் ஆனப்புறமும் அவங்களுக்கு எத்தனை ஐம்பது அறுபது வயசு எழுபது வயசு எண்பது வயசு அவங்களுக்கு எல்லாம் சண்டை போடும் போது அந்த வயசு வரைக்கும் நான் உனக்கு நாடு கொடுக்க மாட்டேன், ஒரு குண்டூசி நாடு கூட கொடுக்க மாட்டேன், அஞ்சு கிராமமும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வேறு வழியின்றி பாரத போர், பாரதம் நம்ம சொன்னா என்னன்னா சூரியனால் நம்ம எல்லாம் இந்த நாடுகள் எல்லாம் சென்று கொண்டு சூரியனை நோக்கி நம்ம எல்லாம் இந்த ஏர்த்து இந்த பிளானட்ஸ் எல்லாம் சுத்திட்டு இருக்கோம் இல்லையா? ஆக இந்த நாட்டினில் ஏற்படும் பல பிரச்சனைகளை நம்ம எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதற்கு சான்றாக கண்ணனும் ராமனும் நமக்கு சான்றாக அமைகின்ற கடைசி வரைக்கும் பொறுத்துட்டு தான் போக சொல்றாங்க இல்லையா? கடைசி வரைக்கும் பொறுத்தவனாக இருந்ததுனால்தான் சுக்ரீவனுக்கு உடனே அவர் சரணாகதி கொடுத்து நான் உனக்கு உதவுறேன் வர. அங்க பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் கூட இருந்து இருந்து எத்தனை முறை தூது செல்கிறார் கண்ணன்.
அத்தனை முறை தூது சென்றும் ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிறச்சே வேற வழி இல்ல, நீ வந்து சண்டைக்கு போய் தான் ஆகணுங்கிறார். அதே மாதிரி அங்க அத்தனை பேருக்காக சண்டை, முழு நாடும் அகண்ட பாரதமும் கூடுகிறது. இங்க அத்தனை பெரிய நாட்டு ஒரு இடத்துல நடக்காம இந்த குட்டி குட்டி சண்டையா அங்கங்க போய் இந்த கடவுளான விஷ்ணு அவதாரம் நம்மை ரட்சிக்கிறதுக்காக பிறந்தவர் ராமராக. சரணுனை புகுந்தேன், உன் காலடியில் விழுந்தேன், ஆர் உயிர் துறக்கலாற்றேன், என்னுடைய ரூமா மனைவியினை கமர்ந்து கொடு. அவருக்கு தாரா மேல பற்றில்ல, இப்போ ரூமா தனக்கு வேணும், என்னை தாங்குதல் தர்மம் என்ன, என்னை தாங்கிக் கொள் அப்படின்னு உடனேயே ராமருக்கு அவர் நிலைமை புரிஞ்சிருச்சு. ஏன்னா அவரும் அதே பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தான் நாங்க சீதையை தேடிக்கொண்டு வருகும் பொழுது வரும் பொழுது ஒவ்வொரு ராஜா ஒவ்வொரு ரிஷிமார்களும் தனக்கு வழியினை சொல்லி சொல்லி அங்க ஏற்கனவே ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்தாச்சு. தொழுகை நடக்கிறது. ராமரை பற்றி நம்ம பேசும் பொழுது தொழுகை அருகினில் நடக்கிறது. அந்த அயோத்தியில் ராமர் தொழுகை நடந்த இடத்தினிலே எல்லா சம்ஸ்காரங்களையும் புனரோத்தாரணம் செய்து நம்ம ராம்லீலா அங்க பிராண பிரதிஷ்டை செய்ய போகிறோம். இதுல என்ன ஒரு சந்தோஷமான விஷயம், ராமானுஜராக இருக்கட்டும், ஆதிசங்கராச்சாரியர் நம்மளுடைய ஆதீனங்களாக இருக்கட்டும், அங்க மட்டும் பக்கத்துல ஒரு லேண்டுல ஒரு முஸ்லிம் மாஸ்க் கட்டுறதுக்கு நம்ம இடம் குடுக்காட்டி இருந்தோம்னால் ரொம்ப அநியாயமாக இருந்திருக்கும். நம்மால இந்த அயோத்தி ராமரை நம்மளால கொண்டாடி இருக்க முடியாது. ஆக இதே வருடம் ஏப்ரல் மாசத்துல எல்லாம் அங்க மாஸ்க் கொட்ட தொடங்க போறாங்க. அது நமக்கு மிகவும் ஆனந்தத்தை ஏற்படுகிறது ஏற்படுத்துகிறது. அங்க உலகத்திலேயே இருக்கும் பெரிய குரானையும் ஸ்தாபிக்க போகிறார்களாம். ஆக நம்ம அனைவரும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப அவரவர் விருப்பத்திற்கேற்ற சக்தியினை பெற்ற அந்த இறைவனை தொழுது எல்லாரும் ஒரே இடத்திற்குத்தான் செல்ல போகிறோம். ஆனால் வழிகள் வேறு வேறு என்பதற்கு சான்றாக அமைகிறது. ஆக நம்ம கண்டினியூ பண்ணலாம். ராமர் சுக்ரீவனை பார்த்து, மற்றினி உரைப்பது என்னே, வானிடை மண்ணில் உன்னை செற்றவர் என்னை செற்றார், தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கும் உற்றார், உன் கிளை எனது, என் காதல் சுற்றம் உன் சுற்றம், நீ என் இன் உயிர் துணைவன் என்றார். சுக்ரீவன் படுற கஷ்டத்தை பார்த்து, அப்பா உன் கஷ்டம் உன் பணம் பணம் என் பணம்ங்கிற மாதிரி உன்னுடைய கஷ்டத்துலதான்ப்பா நான் இருக்கேன். இது எவ்வளவு ஒரு முக்கிய மனசுக்கு வேதனை தருகின்ற விஷயம். அதாவது ரூமா வந்து சுக்ரீவனிடத்தில் விருப்பம் பூண்டவளாக அங்க வருத்தத்துல இருக்கா வாலி கிட்ட. அதாவது ஒரு விருப்பமற்ற ஒரு சூழ்நிலையில் ரூமா இருக்கும் பொழுது அவளை காப்பாற்ற வேண்டும், சுக்ரீவன் இருவரையும் தம்பதியாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கம். தானும் அதே கஷ்டத்தில் தானே. நமக்கு ஒரு பெயின் ஒரு வலி வரும் பொழுதுதான் தலைவலியும் வயிற்று வலியும் அவங்களுக்கு வந்தாதான் தெரியுங்கிற மாதிரி மற்றவருடைய வேதனை நமக்கு புரியும். ஆக அந்த நிலை அந்த நிலையினை நம்ம நினைச்சு பாருங்களேன். இது ஒரு கதையாக இருந்தால் நம்மளுடைய இறைவனுக்கு நாம் கொடுத்து பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் பெற்றவர்கள் நம்ம சனாதன குருக்கள், நம்ம இந்துக்கள். அப்படி யோசிக்கிறோம். மற்றவர் நிலையிலே நம்ம அந்த கஷ்டத்தை பெற்றோம்னா நம்ம எப்படி அணுக போறோம் அப்படின்னு எல்லா சிச்சுவேஷன்ஸ்க்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஆக உரைப்ப வானிடை மண்ணில் உன்னை செற்றவர் என்னை செற்றால், உன் எதிரி என்னுடைய எதிரி, உன் தீயரே எனினும் கெட்டவனா இருந்தா கூட உன்னுடைய உற்றவர் என்னுடைய உற்றவர், உன் கிளை எனது அப்படிங்கிறார். உன்னுடைய கிளைனா உறவினர், உன் மரத்துடைய கிளை கிளையில நீ உட்காந்துக்கிறேன்னா நான் அங்கேயும் உட்காந்துக்கிறேன்னு எடுத்துக்க முடியாது. என் காதல் சுற்றம் உன் சுற்றம் அப்படின்னு வாக்கோட இமீடியட்டா வாக்கு கொடுத்துடுறார் ராமர். ஆனா இந்த சுக்ரீவன் என்ன செய்வான், தன்னுடைய மனைவி கிடைத்த பின் இந்த ராமர் இத்தனை அன்புடன் ஒரு ராஜா, இந்த சூரிய குலத்து ராஜா தனக்கு உதவி செய்திருக்காங்கிற மறந்துட்டு மோகத்தில் இருப்பானாம். அது அதுவும் கிஷ்கிந்தா காண்டத்துலதான் வரும். சோ இது ஒரு அற்புதமான பாட்ட பாடல். நத சுக்ரீவா பீஷ்டதராம், தன் காலில் சரணம் அடைந்து அந்த சுக்ரீவனுக்கு தன் மனைவினையை பெற்றுக் கொடுத்தான் அந்த ராமன். கர்வித வாலி சம்ஹாரகராம், கர்வித வாலி, வாலி கிட்ட என்ன பிரச்சனை, ராஜ்யத்தை பெற்றான், அதோட அவனுடைய தம்பிக்கு ஒரு சின்ன ஷேரை கொடுக்கணும், அது கொடுக்கறதுக்கு மனசு வரல, அவனுடைய மனைவியே கொடுக்கணும், அது பண்றதுக்கு கர்வம். அதுக்கப்புறம் தாரா அம்மா வந்து சொல்றாங்க, இல்ல அவன் ராமனுடன் சுக்ரி தாராவுக்கு சுக்ரீவனுடன் இருந்த சமயத்தின் மூலமாக சுக்ரீவன் பரிச்சயம் ஏற்பட்டு இங்க இருக்கச்சே மனைவியா இருக்கும் பொழுது சுக்ரீவன் அந்த மாதிரி செய்யறார் அப்படிங்கறதுனால நீங்க புரிஞ்சுக்கோங்க, நாளைக்கு போகாதீங்க சண்டைக்கு அப்படின்னு உடனே வாலி என்ன செய்யறான், தாரா மீதும் சந்தேகம், நீ வந்து சுக்ரீவன் கிட்ட ஆசையாக இருக்க, என் கிட்ட இல்ல அப்படி. இந்த சந்தேகம் படைத்த மனிதனாக நாம் இருக்கும்பொழுது இந்த மிருகங்களாக ஆகி விடுகிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சாட்சி. அங்க தாரா மிகவும் மனது உடைந்து போகிறார், அவரை காப்பாற்ற வேண்டும் என்கிற என்று என் நினைப்பு இருக்கிறது. ஆனால் வாலி தாராவிடம் நான் சேலஞ்சு வச்சாச்சு, சுக்ரீவன் என்னை சண்டைக்கு அழைத்து விட்டான், நான் போய்தான் ஆகி விட வேண்டும். அது ஒரு சத்திரியன் ஒரு ஒரு சண்டை போடும் போடுபவர்களுக்கு அது ஒரு இல்லாட்டி ஒரு அசிங்கமா ஆயிடும் அப்படிங்கறதுனால அவர் சண்டைக்கு போகிறார். ஆக கர்வித வாலி சம்ஹாரகராம், ராமன் அங்கு வாலியை வத வதம் செய்கிறான். அங்க வந்து அவர் மறைந்திருந்து அடித்து விட்டார் அப்படிங்கிறது ஒரு ஒரு பேச்சு பொருளாகி பல பட்டிமண்டபங்களை நம்ம இதுக்காக பார்த்திருக்கோம். ஆனால் ஒரு அயோக்கியத்தனம் பண்ற ஆளை நீ இப்படி அழித்தால் அதில் தவறு இல்லை அப்படிங்கிறது. வாலி தன் மீது பட்ட அம்பில் ராமநாமத்தை பார்த்து ஷாக் ஆயிடுறானாம். அவன் என்ன சொல்றான், மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். அப்படிப்பட்ட நாமம், அடாடா அந்த அம்புல ராமன் என்கிற பெயரா, இப்படிப்பட்ட உன்னதமான ஆள், உன்னதமான ஒரு ராஜாவா மறைந்திருந்து என்னை அழித்தான்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறான். இது நீதியற்றது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். மும்மை சே சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம் ஓம் நமோ நா ஓம்னு சொல்லுவோம். அந்த ஓம்கார பொருளாக ராம், ஏனென்றால் பாசிட்டிவிட்டி ஆம் இருக்கிற அந்த மூல மந்திரம், அந்த மந்திரம் பொருந்திய அம்பினால் நான் வீழப்பட்டேன் ரொம்ப வருத்தப்பட்டு சண்டை போடுறதா கம்பர் சொல்றான். நம்ம ஹிந்துயிசத்துல எல்லார் ஆர்குமெண்ட்ஸையும் நம்ம ரெக்கார்ட் பண்றோம், எல்லாருடைய டிஸ்கஷனையும் நம்ம ஏற்றுக்கிறோம். அதனால்தான் வாலி பத்தியும் வாலியை புகழ்ந்து ராவணனை புகழ்ந்து தான் நம்ம என்னைக்கும் பேசிட்டு இருக்கோமே ஒழிய பிராக்டிக்கலா எந்த பாயிண்ட்ஸ் ஏத்துக்க முடியாதோ அது ராமனாகவும் இருக்கட்டும், அதனை நம்ம சொசைட்டில ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம். ஏனென்றால் ராமன் சீதையினை காட்டுக்கு அனுப்பிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் அப்பா தாத்தா அண்ணா எல்லாரும் சேர்ந்து மனைவியினை சந்தேகப்பட்டு வீட்டுக்குள்ள சேர்க்காம இருக்காங்களா என்ன? இல்ல. அது கடவுளாகவே இருந்தாலும் இந்துக்கள் ஏற்க முடியாத குணங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஷோடச குணம் என்று சொல்லப்படும் ராமனின் அற்புதமான குணங்களை ஏற்றுக்கொள்வோமே வழிய எல்லாரும் அந்த எந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்பட்டாலும் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் ராமரினை சீதையுடன் சேர்த்துத்தான் நம்ம பார்ப்போம். அவன் சமூகத்திற்காக சில கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு இருந்தாலும் நம்ம மனதினால் என்றும் ராமனையும் சீதையும் சேர்த்து பார்ப்போம். நம்மளும் நாமும் ஆண்களும் பெண்களும் அனாவசிய சந்தேகம் இல்லாமல், எங்க அப்பா எப்போதும் சொல்லிட்டே இருப்பார், சந்தேகத்துக்கும் பயத்துக்கும் அளவே இல்லை அப்படின்னு. சோ நம்ம சந்தேகப்பட்டு கொண்டே இருந்தோம்னா அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது வாழ்க்கையிலே. அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு கதையினை ஏற்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு களங்கத்தை ராமன் மீது சுமத்தி கொண்டார் ராமனே. ராமன் மீது சுமத்தினர் வால்மீகியும் கம்பரும். ஏன் ஒரு களங்கமற்ற ஹீரோவை காமிச்சிருக்கலாமே. ராமர் கொண்டு போறார், சீதையை கொண்டு போறார், வீட்டுக்கு கொண்டு போறாரு, நல்லா ஹாப்பியா பட்டாபிஷேகம் ஆச்சு, ரெண்டு பசங்க ஆச்சு, அதுக்கப்புறம் சூரிய வம்சம் ஆண்டு கொண்டே இருந்ததுன்னா கதை முடிஞ்சுது. அதில் அப்புறம் எப்படி நமக்கெல்லாம் பாடம் வரும்? ஒரு சாதாரண மனிதன் தன் மனைவியுடன் அனாவசிய சந்தேகம் இல்லாமல் வாழ்வதற்கு சான்றாக அமைகிறது. வெவ்வேறு சுச்சுவேஷன்ல அகலிகை சாபம் இருக்கிறது, சுக்ரீவன் வாலி இந்த பாலியாண்ட்ரின்னு சொல்ற இந்த மனைவிய பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த அகலிகையும் வாலி சுக்ரீவன் ராவணன் எல்லாத்தையும் தாண்டி ராவ ராமன் தனக்கு வரும்பொழுது எனக்குன்னா ரத்தம் உனக்குன்னா தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தன்னை தன்னிடத்தில் வரும்பொழுது சீதையினை சந்தேகப்படுவதை போல் நம்ம அமைத்திருக்கவே வேண்டாமே. ஏன் அமைத்தோம் என்றால் நூத்தி நாற்பது கோடி பேர் மக்களும் அந்த மாதிரி நிலைமையை நாம நம்ம லைஃப்ல செய்ய மாட்டோம் அப்படிங்கிற இதை தானே உறுதியை தானே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் ராமன் மகோன்னதம். தேவையில்லாம நம்மளுடைய ஒரு அற்புதமான இறைவனுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவதை போல் ஏற்படுத்தி நம்ம எல்லாம் சீர் செய்வதற்காக வந்த மகோன்னதமான அவதாரமான அவதார புருஷன், அவதார ஒரு நம்ம அந்த மாதிரி நம்ம சித்தரித்திருக்கிறோம் நம்மளுடைய ராமரை. ஆக வாலி ராமனை பார்த்து, வீரம் அன்று விதி அன்று மெய்மையின் வாரம் அன்று நின் மண்ணினுக்கு என் உடல் பாரம் அன்று பகை அன்று பண்பொழிந்து ஈரம் அன்று இது என் செய்தவாறு நீ என்ன பண்ணிட்ட ராமா, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண, நீ என்கிட்ட சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ராவணன் கிட்ட மனைவியை கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கேக்குறாரு. அது கிடையாது, ஏற்கனவே சுக்ரீவனுக்கு வாக்கு கொடுத்தாச்சு, நீயே அநியாயமா பண்ணிட்டு இருக்க, அப்புறம் நான் வந்து ஒன்ன வச்சுட்டு ராவணன் கிட்ட போய் சண்டையம் சண்டை போட்டா என்ன, அதுல ஒண்ணும் இருக்காது. சோ ராமர் அதுக்கு அழகா பதில் சொல்கிறார். இணையது ஆதலின் எக்குலத்து யாவர்க்கும் வினை வினையினால் வரும் மேன்மையும் கீழ்மையும் அனைய தன்மை அறிந்தும் அழித்தனை மனையின் மாட்சி என்றான் மனுநீதியான். நம்ம எல்லாரும் எப்போதும் இந்த மனுநீதியா மனுநீதியான்னு கேட்போம். எங்க இருந்து வந்திருக்குன்னா நம்ம கம்பரும் நம்மளுடைய தமிழ் குருக்களும் தான் இதை சொல்லி கொடுத்திருக்காங்க. மனுநீதியை ஃபாலோ பண்ற ராமர் என்ன சொல்றார், மத்தவன் பொண்டாட்டி அந்த பெண் அந்த கணவனையே நினைத்து கற்பு கற்புடையவளாக இருக்கும் பொழுது நீ வந்து அவளை கவர்ந்து வைப்பது மிக மிக மனை மாட்சி அணைய தன்மை அறிந்தும் தெரிஞ்சும் அழித்தனை மனையின் மாட்சி, அந்த பெண்ணிற்கு நீ அவமானத்தை ஏற்படுத்தி விட்டாய், I have no choice அப்படின்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறம் வாலி இதனை உணர்ந்து விடுகிறார். வாலி உணை வாலி உணர்ந்து சுக்ரீவனுக்கு மறைகளும் முனிவர் யாவரும் மலர் மிசை அயனும். வார்த்தை பாத்தீங்களா என்ன எழுதியிருக்காங்க? மலர் மிசை அயனும். எங்க வரும்? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் கடவுள் வாழ்த்து திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு காவி அணிவிப்பதா, வெள்ளை அணிவிப்பதா, கருப்பு அணிப்பி அணிவிப்பதா? கம்பருக்கு எதை அணிவித்தோம்? கம்பன் மலர் மிசை அயனும் என்று சொல்கிறார். அந்த மலர் மிசையில ஏறி உட்கார்ந்து இருக்கிற அயன் அப்படிங்கிற கடவுள் மற்ற அப்படின்னு ராமரை சொல்லும் பொழுது அங்க யாரை சொல்லியிருக்கிறாரு வள்ளுவர்? மறைகளும் முனிவர் யாவரும் மலர்மிசை அயனும் மற்ற துறைகளின் முடிவும் சொல்லும் துணிபொருள் தனிவில் தாங்கி அரைகழல் ராமனாகி அறநெறி நிறுத்த வந்தது இறை ஒரு சங்கை இன்றி எண்ணுதி எண்ணம் மிக்கோ. இவன்தான் கடவுள் சுக்ரீவா, நீ அதனை புரிந்து கொள். சுக்ரீவன் தன் மனைவிக்காக வேண்டி சரணம் அடைகின்றான். அந்த உணர்ச்சி வேறு. ஏனென்றால் ஜஸ்ட் ஒரு காப்பாத்துறதுக்காக ஒரு சின்ன பிரச்சனைன்னு போறார். வாலி உயிர் விடும் பொழுது உணர்ந்து ஆஹா மறைகள் பாடிய அந்த இறைவன் இவன் தான் அப்படிங்கிற உணர்ந்து முக்தியை அடைகிறானா. இறை ஒரு சங்கை இன்றி, ஒரு சங்கை, ஒரு டவுட் வேண்டாம் உனக்கு, ஒரு சந்தேகமுமே வேண்டான், இவன்தான் அந்த இறைவன், இவன்தான் மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று குறளில் பின் கூறுகின்ற வள்ளுவர் இந்த ராமன் தான் அப்படின்னு சொல்றார். சரி, கர்வித வாலி சம்ஹாரகராம் வானர தூத பிரேஷகராம். வானர தூதன் அங்கதனை பின்பு தூதனாக அனுப்ப போகிறான் ராமர் ராவணனிடத்தில். பிரேஷகராம் ஹிதகர லக்ஷ்மண சம்யுதராம், என்றும் தனக்கு நன்மையினையே எப்பொழுதும் யோசித்துக் கொண்டிருக்கும் ஹிதகர லக்ஷ்மணன், லக்ஷ்மணனை சம்யுதராம் என்றும் அவனுடன் உற்று இருந்தானாம். ராமர் நூத்தி இருபது வயசு முதல்லேந்து கடைசி நாள் அவர் உயிர் இறைவன் அவர் அவரே திருப்ப திரும்ப அந்த பரம்பொருளிட பரந்தத்துவத்தில் சேரும் வரைக்கும் கூட இருந்தானாம் லக்ஷ்மணன். அதனால்தான் பிரபந்தத்துல ரொம்ப அழகான ஒரு பாசுரம், சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீள்கடலுள் என்றும் புனையாம் அணி விளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் திருமார்கரவே. லக்ஷ்மணனை நம்ம அந்த ஆதிசேஷன் அவதாரமாகத்தான் பார்க்கிறோம். அவன் நின்றால் அவனுக்கு குடையா இருப்பானாம் இல்லையா? கண்ணன் மேல குடையாக அந்த குழந்தை கண்ணன் மேலேயே வந்தார் அந்த ஆதிசேஷன். இருந்தால் சிங்காசனமாம், உட்கார்ந்தா அவன் சிம்ஹாசனமா ஆயிடுவாராம். நின்றால் மரவடியாம், அவன் நின்று கொண்டால் பாதுகையாகி விடுவாராம். நீழ்கடலுள் பெரிந்த அந்த பார்கடலில் பறந்து பறந்து அவன் கிடந்து கொண்டிருக்கும் போது நீழ்கடலுள் புல்கும் அணையாம் என்றும் படுத்து கொண்டிருக்கும் அணையாம், அதாவது அந்த படுக்கையாம். அணி விளக்காம், பக்கத்துல இருக்கிற ஒரு விளக்கு குத்து விளக்கு எரிஞ்சிட்டே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருப்பவன் தான் லக்ஷ்மணன் ஆதிசேஷனுடைய அவதாரம். பூம்பட்டாம், பட்டு துணி மாதிரியே அவன் கூடவே இருப்பானாம். புல்கும் அணையாம் திருமார்க்கு அறவே, திருமார்க்கு திருமாலுக்கு அரவு அந்த ஆதிசேஷன் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி அந்த ராமன் கூட லக்ஷ்மணன் எப்பொழுதும் இருப்பான். அதாவது ஹிதகர லக்ஷ்மண சம்யுத ராம். இன்னைக்கு நான்கு நாட்கள் தான் இருக்கு திருக்கார்த்திகை தீபம். இன்னிலேருந்தே நம்ம நிறைய விளக்கை ஏத்தி வச்சு நிறைய பானகம் செய்து அன்பர்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து நன்மை நற்குணங்களை நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்து ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே இருப்போம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம்.